நூற்றி அறுபது கோடி ஊழல், முன்னூற்று ஒன்பது கோடி எங்கே? வான்டடாக வண்டியில் ஏறிய முதல்வர், தரமான சம்பவம் செய்த அண்ணாமலை. கடந்த மாதம் தமிழகத்தில் சில பகுதிகளில் நெல் கொள்முதல் பணியில் ஏற்பட்டுள்ள தொய்வால் சாலையோரங்களில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு நெல்லை விவசாயிகள் குவித்து வைத்திருந்தனர். இதுகுறித்து அதிகாரிகளிடம் கேட்டும் முறையான பதிலில்லை. இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டும் சம்பவமும் அரங்கேறியது. மேலும் டெல்டா மாவட்டங்களில் ஒரு வார காலமாக பெய்து வரும் மழையால் அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்த குறுவை பருவ நெல் பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி முளைக்கும் தருவாயில் இருந்தது. திமுக அரசின் மீது விவசாயிகள் கடும் கோபத்தை வெளிப்படுத்தியிருந்தனர். இந்த நிலையில் தமிழக அரசின் தவறுகளை மறைக்க வழக்கம் போல் மத்திய அரசு பக்கம் இந்த விவகாரத்தை திசை திருப்பும் முயற்சியில் இறங்கிய முதல்வர் MK STALIN தமிழக விவசாயிகளின் நலன் கருதி நெல் கொள்முதல் ஈரப்பத அளவை பதினேழு சதவீதத்தில் இருந்து இருபத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்த வேண்டும் என பிரதமர் மோடிக்கு முதல்வர் MK STALIN கடிதம் எழுதியுள்ளார். முதல்வரின் இந்த கடிதத்திற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கொடுத்துள்ள பதிலடியில், தமிழக நெல் விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் ஒன்றையும் நிறைவேற்றாமல் ஒவ்வொரு ஆண்டும் நெல் கொள்முதல் செய்ய வேண்டுமென்றே தாமதத்தை ஏற்படுத்தி பல்லாயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து முளைத்து விடத் தொடங்கிய நிலையில் திமுக அரசுக்கு விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்ததும் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுகிறோம் என்று ஏமாற்று வேலை நடத்தி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் MK STALIN என தெரிவித்துள்ள அண்ணாமலை, மேலும் கடந்த நான்கு ஆண்டு திமுக ஆட்சியில் சேமிப்பு கிடங்குகள், உணவு கிடங்குகள் அமைக்க முன்னூற்று ஒன்பது கோடி ரூபாய் செலவிட்டதாக திமுக அரசு கூறியிருக்கிறது. ஆனால் விவசாயிகள் இன்றும் சாலையில் நெல்லை உலர வைக்கும் அவலம் தொடர்கிறது. எங்கே சென்றது இந்த முன்னூற்று ஒன்பது கோடி நிதி என கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, நெல் கொள்முதல் வாகனங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய போக்குவரத்து நிதியில் அமைச்சர் சக்கரபாணியின் துறையான உணவுப் பொருள் வழங்கல் துறையில் நூற்று அறுபது கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றிருந்ததை குறித்து சமீபத்தில் கூறியிருந்தோம். இதன் காரணமாக நெல் கொள்முதலில் ஏற்பட்ட முப்பது முதல் நாற்பது நாட்கள் தாமதத்திற்கு திமுக அரசே முழு பொறுப்பு என தெரிவித்துள்ள அண்ணாமலை, மேலும் கடந்த ஒரு மாதமாக நெல் கொள்முதல் தாமதத்தை குறித்து விவசாயிகள் பலமுறை கோரிக்கை வைத்தும் தஞ்சாவூரில் திமுக அமைச்சர் சக்கரபாணியிடம் விவசாயிகள் நேரடியாக வாக்குவாதம் செய்தும் அது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் பொழுதை போக்கிவிட்டு யாரை ஏமாற்ற இந்த கடித நாடகம் என கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, மேலும் திமுக அரசின் ஊழலாலும் தவறுகளாலும் தமிழக நெல் விவசாயிகள் துன்பப்பட வேண்டுமா? ஒவ்வொரு ஆண்டும் நெல் மூட்டைகளை மழையில் நனையாமல் பாதுகாக்கவும் உலர வைக்கவும் கிடங்குகள் இல்லாமல் அவதிப்படும் விவசாயிகளுக்கு நிரந்தர தீர்வு பாதுகாப்பான கிடங்குகள் மட்டுமே தவிர திமுகவின் கடித நாடகம் அல்ல என்றும், தமிழக விவசாயிகளை தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டிருப்பதை எப்போதுதான் நிறுத்தும் இந்த கையாலாகாத திமுக அரசு என அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.